Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களிடம் யாராவது தங்கள் கவலைகளை பற்றி சொல்லுறாங்களா? அப்போ நீங்கள் எப்படி நடந்துக்கணும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக கசப்பான துன்ப நிகழ்வுகளை சந்தித்து அதன் விளைவாக பாதிப்படைந்தவர்கள் அவற்றை பற்றி பிறரிடம் பகிர்ந்து கொள்ள தயங்குவர். அதற்கு காரணம், அவர்கள் ஏற்கனவே அவற்றை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள முயற்சி செய்து அதன் விளைவாக அவமதிப்பையும் பிறரிடமிருந்து வெறுப்பையும் பெற்றிருப்பர். இதில் மோசமான செய்தி என்னவென்றால், அவர்களுடைய உடைந்து போன உணர்வுகளுக்கு மற்றவர்கள் அங்கீகாரம் கொடுத்திருக்க மாட்டார்கள். அதன் விளைவாக அவர்கள் தம்மையே தனிமை என்ற சிறைக்குள் பூட்டி வைத்து கொண்டு அந்த கொடுமையான துன்ப நிகழ்வுகளை பற்றி பிறரிடம் பேச மாட்டார்கள். ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட பாவப்பட்ட மக்களிடம் பேச நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதன் மூலமாக அவர்களுடைய காயப்பட்ட உணர்வுகளை நாம் அங்கீகரிக்கிறோம் என்பதை அவர்களுக்கு உணர்த்த முடியும். அவர்களுக்கு அந்த மோசமான நிகழ்வுகளிலிருந்து வெளிவருவதற்கு நம்முடைய அங்கீகாரம் உதவியாக இருக்கும். இந்த நிலையில் மோசமான நிகழ்வுகளால் பாதிப்படைந்து இருக்கும் நமது நண்பர்கள் அல்லது உறவினர்கள் அவற்றை பற்றி நம்மிடம் பேச வரும்போது முதலில் அவர்கள் சொல்ல வருவதை கேட்கலாம். பின் மெதுவாக அவர்களிடம் பேசலாம். மேலும் நமது அன்பு, ஆதரவு மற்றும் இரக்கம் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் வகையில் அவர்களை நமது நெஞ்சோடு சாய்த்து கொள்ளலாம் என்று மனநல மருத்துவர்களும் சொல்கிறார்கள். மேலும் அவர்களோடு உரையாடும் போது எவற்றையெல்லாம் செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். முதலில் எவற்றையெல்லாம் செய்ய வேண்டும்? கவனமுடன் செவிமடுத்தல். பாதிப்படைந்தவர்கள் நம்மிடம் பேசும்போது அவர்களுக்கு அவசரமாக பதில் அளிப்பதை தவிர்த்துவிட்டு அவர்கள் எப்படி உணர்கிறார்கள் என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் மோசமான நிகழ்வுகளால் பாதிப்படைந்தவர்கள் தாம் பெற்ற அந்த கொடிய அனுபவங்களை யாராவது ஒருவர் மனப்பூர்வமாக கேட்க வேண்டும் என விரும்புகின்றனர். அவர்கள் அந்த மோசமான நிகழ்வுகளை விரைவில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என அவர்களை வலியுறுத்தக்கூடாது. மாறாக அவர்களாகவே முன்வந்து பகிர்ந்து கொள்வதற்கு தேவையான சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவர்கள் தமது கசப்பான அனுபவங்களை தாமாகவே முன்வந்து நம்மிடம் பகிர்ந்து கொள்வதற்காக நன்றி தெரிவிக்க வேண்டும். அதன் மூலமாக அவர்களுடனான உறவு நெருக்கமடையும். அவர்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் கருத்துக்கள் ஆகியவற்றிற்கு நாம் தொடர்ந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கில் எதையாவது செய்யாமல் அவர்கள் குணமடைவதற்கு நாம் எவ்வாறு உதவ முடியும் என்று அவர்களிடமே கேட்க வேண்டும். எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்று கேட்டால், அவர்களுக்கு ஏற்பட்ட மோசமான அனுபவங்களையும் அவற்றை செய்த குற்றவாளிகளையும் விரைவாக மறந்துவிட வேண்டும் என அவர்களை அவசரப்படுத்தக்கூடாது. ஏனெனில் ஒவ்வொருவரும் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கொடிய நிகழ்வுகளிலிருந்து கடந்து செல்வதற்கு தேவையான உணர்வுகளையும் நோக்கங்களையும் தம்மிடமே வைத்திருக்கின்றனர்.
இந்த நடந்த மோசமான நிகழ்வுகள் இன்னும் மோசமாக இருந்திருக்கலாம். ஆனால் நல்வாய்ப்பாக நீங்கள் அவற்றிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்ற தவறான எண்ணத்தை அவர்களிடம் விதைத்துவிடக்கூடாது. நடந்த நிகழ்வுகளுக்கு அவர்களை குற்றம் சாட்டக்கூடாது. மாறாக அந்த நிகழ்வுகளிலிருந்து அவர்கள் விடுதலை பெறுவதற்கு பயனுள்ள டிப்ஸை சொல்லலாம். ஒருவேளை மோசமான நிகழ்வுகளால் குழந்தைகள் பாதிக்கப்பட்டால் காயப்படுத்தியவர்களை குழந்தைகள் மன்னித்து விட வேண்டும். அவர்களை கட்டாயப்படுத்தக்கூடாது. நடந்த மோசமான நிகழ்வுகளில் இருக்கும் நல்லவற்றை மட்டுமே பார்க்க வேண்டும் என்று அவர்களை வற்புறுத்தக்கூடாது. ஏனெனில் ஒரு சில கொடிய நிகழ்வுகளில் நல்லவை இருக்கவே இருக்காது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.